தல, கரண்ட் வந்துச்சு தல. எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 68 சவுத் ஆப்பிரிக்கா, ஸ்ரீலங்கா ஃபேவரட்.
வரேன், டீ கொண்டு வா போ.
இப்பதானே இவன் பீர் குடிச்சான், உடனே டீ கேட்குறான் லூசு பையன். 50.
எனக்கு 40.
கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோ.
ஒரு 5 ரூபா வர வச்சுக்கோ.
சரி சரி.
அப்புறம் கிருஷ்ணா 6 லட்ச ரூபா கொடுக்காம போயிட்டானாமே.
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாது.
அட விடுத்தல, எதுக்கு கோவப்படுற?
ஆ,
என்ன சாப்பிட்றீங்க சார்?
ஒரு quarter rum, grill chicken.
Okay sir.
பா, தயவு செஞ்சு கையை கழுவிட்டு எடுத்துட்டு வாப்பா.
Okay sir. Sir உங்களுக்கு என்ன சார் வேணும்?
பில்லு கொடு.
Okay sir. Sir உங்களுக்கு chilli chicken, chicken fry, chicken masala.
சிக்கனில் என்ன இருக்கு?
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
நீ எது எடுத்துகிட்டு வந்தாலும் எப்படியும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஒரு சில்லி சிக்கன் எடுத்துகிட்டு வா.
Okay sir.
ஒரு பேக்கெட் சிகரெட்டு.
எது வேணும் சார்?
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
King sir.
ஆ,
கேர பேட்டா ஆரம்பிச்சிட்டியா?
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ஜின் எப்போ ஆஃப் ஆகணும் தான் தெரியல.
ஏண்டா பைத்தியக்காரத்தனமா பேசுற? என்னாச்சு?
வாழ்க்கையே எனக்கு சுத்தமாக வாழ பிடிக்கல. எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு. லைஃப்பில் நானே நோ பார்க்கிங் போர்டு போட்டிருக்கேன். யாரும் நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. யாருமே நிற்கலையே, எல்லாரும் போயிட்டாங்க.
இப்போ போதை தலைக்கேறி பேசிட்டு இருக்க.
ம்.
போ போய் நல்லா தூங்கிட்டு வா. காலையில எல்லாத்தையும் பேசிக்கலாம். வாழ்க்கைன்னா எப்பவும் இப்படிதான், ஏதாவது பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். டிகே, நாளைக்கு பார்க்கலாம். எனக்கு வேலை இருக்கு.
டேய், ஒரு பெக்கு போட்டு போடா.
ஏய் நைப்பா, எனக்கு மீட்டிங் இருக்கு.
சரி சரி, போய் தொலை. வாழ்க்கையில் நமக்கு ஃபேமிலி, பொண்டாட்டி, பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப முக்கியம். ஆனால் என்னோடய வாழ்க்கை எப்போவுமே கிரிக்கெட்டு, பெட்டிங்கு, சூதாட்டம்னு போயிட்டுருக்கு. வாழ்க்கையே ஒரு விளையாட்டாக மாறிடுச்சு. சின்ன வயசில் நான் ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் விளையாடணும்னு நினச்சேன்னா இப்போ எல்லாரையும் விளையாட வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் நீங்கள் நினச்சதை விட ரொம்ப மோசமானவன். பணம் சம்பாதிக்கிறதுக்காக சாமி பேரை சொல்லி இங்கே பல பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் டிவியை வச்சு எல்லாரையும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறேன்.
நான் செய்கிற பாவத்துக்கெல்லாம் எனக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னே தெரியாது. மனுஷன் வளரவே கூடாது, குழந்தையாவே இருந்துடணும். அப்போ தான் அவனால் எப்பயுமே சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா குழந்தைங்க போடுற ஷர்ட்டில் தான் பாக்கெட்டே இருக்கிறது இல்லை. ஏன்னு தெரியுமா? ஏன்னா சட்டையில் பாக்கெட் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அதை நிரப்புறதுக்காக பணம் சம்பாதிக்காமல் ஓடிக்கிட்டே இருக்கான். ஆனால் குழந்தையா நம்மளால் கொஞ்ச நாள் தான் இருக்க முடியும். தல, நேற்று பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணை பார்த்தேன்.
ம்
எவ்வளோ சூப்பராக இருந்தா தெரியுமா?
ம்
அவளை பார்க்க அப்படியே ஹீரோயின் மாதிரி இருந்துச்சு.
பொண்ணுங்கனாலே அப்படிதான் அழகா இருப்பாங்க. அவங்க பவர் பல்பு மாதிரி, புரியுதா? சுவிட்ச் போட்டா பல்ப் அழகா தான் இருக்கும். ஆனா கரண்ட் பில்லு வரும்போது தான் தெரியும், ஐயோ எப்பா இவ்வளவான்னு.
அதனால தான் நான் எப்பவுமே கேண்டில் மட்டும் யூஸ் பண்ணுறேன், லைட்டே போட மாட்டேன்.
பொண்ணுங்க பக்கத்துல இருந்தா 70 mm ஸ்கிரீனே நம்ம கண்ணுக்கு தெரியாது. 200 ரூபா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி உள்ள போய் படமா பார்க்க போறாங்க. இல்ல, திருட்டு பசங்க பொண்ணுங்க மேல கைய வைக்க தான் பாப்பாங்க. அவனுங்களுக்கு ஒரே ஜாலி தான். இதுல யாருக்கு தெரியுமா அதிக மஜா?
ஏ, ஆட்டோக்கு கை போட்டவன் தான் ஆட்டோவில் ஏறணும், வேற யாராச்சும் ஏற முடியுமா?
இல்லப்பா, நீ நானும் அப்படிதான் நினைப்போம். பேக் சீட்ல உட்காந்து பாத்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தான் மஜா.
உனக்கு வயித்தெரிச்சல்டா. கரெக்டா 9:30 மணி பஸ்ல தான் அவன் ஏறினான். ஏய், அதே பொண்ணு மாதிரி இருக்குடா.
ஐயோ, அந்த ரூட்ல போகாத இந்த ரூட்ல போன்னு சொல்றோம். தெரிஞ்சே தப்பு பண்றவங்களுக்கு புத்திமதி சொல்லவா முடியும்? காபி குடிக்கிறவங்களுக்கு புத்திமதி சொல்லலாம், தண்ணி அடிக்கிறவங்களுக்கு சொல்ல முடியுமா? ஐயோ,
என்ன இவ?
ஏய் கேரே.
பேசாம வாடா.
ஐயோ
ஹேய், எங்கடி போன? 2-3 நாள் ஆளையே காணோம்.
யா அல்லா.
உடம்பு சரியில்லை, அதான் வர முடியல.
ஒரு 90 ரம் அடி சரியா போயிடும். தண்ணி அடிச்சா மனுஷனே சாகுறானா? அப்ப வியாதி சாகதா என்ன? ஓய்.
ஆ, நானா?
ம்
இப்பெல்லாம் போலீஸ் தொல்லை வேற ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
ஏய் ஏ மச்சான், என்னடா பண்ற? ச்சே.
என்னடா இவ?
ஏய் கம்முனிடுறா.
ஐயோ,
ஏய், அது என்னோடதுடா.
இரியா,
ஏய் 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 டேய் மச்சான், தண்ணி ஊத்தி அடிடா, வயிறு என்னத்துக்காக சொன்ன கேளு.
டேய் என்ன?
பேசாம இருடா. அவளே ராவா அடிக்கிறா.
ஏய், அவ அடிச்சா உனக்கு என்னடா?
ஏய் ஐயோ ஐயோ,
அவ என்ன பண்ணாலும் நீ பண்ணுவியா? என்னடா நீ?
ஆ
நான் கிளம்புறேன், நீ வரலையா?
இன்னொரு 90 இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
ம் சரி.
என்ன தலை, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆளே காணோம்.
ம்.
டேய் நான் போயிட்டு வரேன்.
ஏய் மச்சான் மச்சான், ஐயோ டே தம்பி, ஒரு 90 கொண்டு வா.
என்னங்க சென்டெல்லாம் போட்டுட்டு டீசெண்டா இருக்கீங்க, ஆனா ஏன் இந்த காரியத்தை செய்றீங்க?
பிரசா
என்ன ப்ரெஸ் பண்ணணும், எங்க ப்ரெஸ் பண்ணணும்? ஆ ஆஹா
பேப்பராளா? அப்ப பேசாம வாயை மூடிட்டு போ. குடிச்சிருக்கியா?
ஆ
குடிச்சிருந்தா ஓரமா போய் படு. இப்படி சுத்திட்டு இருந்தா உங்ககிட்ட இருக்கிற பர்ஸா அடிச்சுட்டு போயிடுவாங்க.
பர்ஸ் அடிக்கிறதுக்கு என்கிட்ட பர்ஸே இல்லையே.
ஏய், இங்கெல்லாம் நிக்க கூடாது. போங்க போங்க போங்க, கிளம்பு கிளம்புன்னு சொல்றல.
ஆ போறேன் சார். கூல் கூல், போறோம். எந்த ஊரு? ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இப்படி தண்ணி அடிக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
ஏய், அதெல்லாம் உனக்கு எதுக்கு? பேசாம வாயை மூடிட்டு போன்னு சொல்றேன்ல.
நீங்க இப்படி பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா ஏங்க எங்கங்க போனீங்க? மறுபடியும் தண்ணி அடிக்க போயிட்டீங்களா? ட்ரீம் கேர்ள் ரேஞ்சுக்கு உங்களை நினைச்சிட்டு இருந்தேன், எல்லாம் நாசமா போச்சு. டாக்டர் கிட்ட போனா மாத்திரை சீட்டு தான் எழுதி கொடுக்குறாரு, மாத்திரை கொடுக்கறது இல்ல. சிகரெட் இருக்கவங்க கிட்ட மேட்ச் பாக்ஸ் இருக்கிறது இல்ல, மேட்ச் பாக்ஸ் இருக்கிறவங்க கிட்ட சிகரெட் இருக்கிறது இல்ல. நம்ம
என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன்.
சும்மா வச்சு சாப்பாடு போறதுக்கு இது ஒண்ணும் அனாதை ஆசிரமம் இல்ல. ஒரு தடவை இங்க என்ட்ரி ஆயிட்டா மேட்ரு முடிஞ்சுது. அக்கௌண்ட ஓபன் பண்ணிட்டா க்ளோஸுங்கிற வார்த்தைக்கு இங்க இடம் இல்ல. துணியை கழட்டலன்னா சினிமால ஹீரோயின் கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ நம்ம கழட்ட மாட்டேங்கிற. கழட்ட. ஏய், இப்ப கழட்ட போறியா இல்லையா? இல்ல நானே கழட்டிடுவேன். கழட்டு கழட்டுன்னு சொல்றல, கழட்டு.
ஏய், இந்த அடிக்கிறது உதைக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வா உட்காரு, குடி.
இல்ல வேண்டாம்
இதுவும் தண்ணி மாதிரி தான், கொஞ்சம் கலர் மாறி இருக்கும், கொஞ்சம் கசக்கும், அவ்வளவுதான். சின்ன வயசுல எனக்கு உடம்பு சரியில்லாம போனப்போ இதை தான் கொடுத்தாங்க.
வேண்டாம்.
ஏய், ஒரு தம் கொடு.
முதல்ல குடிக்கும்போது அப்படிதான் இருக்கும். ஏன்னா கசக்குது இல்ல, கஷ்டமா தான் இருக்கும்.
ம்.
பழகிடுச்சுன்னா அது நம்மளை காலி பண்ற வரைக்கும் நாம் அதை காலி பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
நம்ம வீட்டுக்கு இன்னொருத்தி புதுசா வந்திருக்காமா.
நாமளும் முன்னாடி இப்படிதானே வந்தோம், ஒரு பியர்ல விழுந்துட்டோம்.
வெளி உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. இங்க வந்துட்டு போனவங்க யாரும் நான் இங்க தான் வந்தேன்னு வெளியே சொல்லவே மாட்டாங்க. போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு எதுலையுமே போட மாட்டாங்க. இங்க பிரச்சனைங்கிறது உலகத்துல எல்லாருக்குமே இருக்கு. பல்ப் ஆன் ஆகி வெளிச்சம் வந்தா மட்டும்தான் நியூஸ் பேப்பர்லயும் டிவி சேனல்லையும் செய்தியா வரும். இந்த சர்வீஸ் சென்டருக்கும் பெட்ரோல் பங்குக்கும் வண்டிங்க வந்து போற மாதிரி இங்க மனுஷங்க வராங்க. நீ ரொம்ப அழகா இருக்க, தேவதை மாதிரி இருக்க. இந்த உடம்பு, உன்னோட அழகு எல்லாமே அந்த கடவுள் கொடுத்தது. இதெல்லாம் டெம்பரவரி தான். எத்தனை வருஷம் கழிச்சு நீ கண்ணாடியில முகத்தை பார்த்தாலும் அது புதுசா தான் இருக்கும். ஆனா அந்த கண்ணாடிக்கு நீ பழசா இருப்ப. <laughs> இது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லான ஒரு உலகம். இங்க வண்ணங்கள் அதிகமா இருந்தாலும் இங்க கண்ணுக்கு தெரியறது கருப்பு மட்டும்தான். சரி வா. வா. வெளிச்சத்துல வெக்கமா இருந்தா லைட் ஆஃப் பண்ணிக்கோ. உலகத்துக்கு நீ தெரிய மாட்ட, உனக்கும் உலகமே தெரியாது. கெட்டு போறது உடம்பு தானே. ஒரு குளியல் போட்டா சரியா போயிட போகுது. இங்க படுத்திருப்ப, ஆனா தூங்க மாட்ட, அவ்வளவுதான். <laughs> இங்க பாரு, கடவுள் இருக்கான், ஒன்னும் ஆகாது, பயப்படாம போ. மனச கல்லாக்கிக்கோ, உடம்ப பூவாக்கிக்கோ. <laughs> இதை செஞ்சா போதும், போ போ.
டேய், இது என்ன உன் மாமியார் வீடா? ஆரத்தி எடுப்பாங்கன்னு வாசல்லே நின்னுக்கிட்டு இருக்க.
ரொம்ப சூடா இருக்கீங்க போல இருக்கு.
ஆளை பாரு.
போங்க போங்க, உள்ள போங்க.
என்ன வேணும்?
இங்கன்னா காய்கறி வாங்க வருவேன், கூப்பிடுங்க.
ரொம்ப அவசரத்துல இருக்க போல.
ஆ,
ஏய் மாமா, ஹெல்மெட் கொண்டு வந்திருக்கியா?
நான் தான் வண்டியிலே வரலையே, எனக்கு எதுக்கு ஹெல்மெட்டு?
ஆ, அவனா நீ? இவன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, சும்மா சிலுத்துக்கிறான்.
என்ன நம்மாலே காணோம். கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கனா?
ஆ.
நிறம், மனம், சுவை, 3 ரோசஸ். ரொம்ப நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்க. ஓ.
ம்.
ஷீலா, உனக்கு வேலை வந்திருக்கு.
ம், வா.
சார் வரேன்.
ஒரு பீரும் ஒரு பிரியாணியும் சொல்லு.
ஆ, நான் போய் வாங்கிட்டு வரணுமா?
பரத், பரத், அவங்கிட்ட காசு கொடு.
யார்கிட்ட? ஆளு நாங்க அரடியில் வந்திருக்க. ஆ சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வா. சாரிங்க.
ஆ, எதுக்கு? பணம் இல்லையா?
இல்லை காசு இருக்கு, இந்தாங்க.
அப்புறம் எதுக்கு சாரி கேட்ட?
நான் பண்ணது தப்புன்னு தோணுச்சு, அதான்.
சாரி கேட்கணும்னா கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்டயோ இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணுகிட்டயோ சாரி கேளு. என்கிட்ட எதுக்கு சாரி கேக்குற? ஷூ ஒன்னா இருந்தாலும் அது போடுற கால் வேற வேற, அவ்வளோதான். கிளம்பு இங்கிருந்து.
ம்
ஏய்,
ம்.
இனிமே என்னைக்கும் இங்க வராத. இந்த இடத்துல எதுக்குமே உயிர் இல்ல, எல்லாமே பொருட்கள். யூஸ் வந்துரும், அவ்வளவுதான். எப்பவுமே தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும், தப்பு பண்ணதுக்கு அப்புறம் கிடையாது.